வணக்கம். நம்ம பாட்டி வைத்தியம்னு சொல்ற ஒரு விஷயம், ஆமா, மணத்தக்காளி. அது எப்படி இன்னைக்கு நம்மள பாடாப்படுத்துற குடல் பிரச்சனைக்கு ஒரு சூப்பர் தீர்வுன்னு பார்க்கலாமா? வாங்க உள்ள போலாம். இந்த உவமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கு. நம்மளோட டென்ஷன், கண்ணு நேரத்துல சாப்பிடுற ஜங்க் ஃபுட், இதெல்லாம் சேர்ந்து நம்ம வயித்துக்குள்ள என்ன பண்ணுதுன்னு அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வருது. புதுசா அடிச்ச பெயிண்ட் மழையில உறிஞ்சு கொட்டுற மாதிரி நம்ம குடலோட பாதுகாப்பு லேயர் டேமேஜ் ஆகுது. சரி, இந்த பிரச்சனைய வேரோட புடுங்கி ஏறிறது எப்படின்னு தான் இப்ப பார்க்க போறோம். ஓகே, அந்த பெயிண்ட் உதிரும் சுவர் கதை இருக்குல்ல, அத சயின்ஸ் கூட கனெக்ட் பண்ணி பாப்போம். அந்த உதிரும் சுவருங்கிறது வேற ஒன்னும் இல்ல, நம்ம குடல்ல இருக்கிற மியூகோசல் படலம், அதாவது அந்த பாதுகாப்பு லேயர் டேமேஜ் ஆகுறது தான். இந்த மாதிரி தொடர்ந்து அழற்சி, அதாவது இன்ஃப்ளமேஷன் இருந்துட்டே இருக்கிறது தான் அல்சர்ல இருந்து மத்த எல்லா டைஜஷன் பிரச்சனைக்கும் மெயின் காரணம். அப்போ இதுக்கு தீர்வு என்ன? இங்கதான் நம்ம ஹீரோ உள்ள வராரு. நம்ம கதையோட ஹீரோ வேற யாரும் இல்ல, நம்ம தமிழ் கிச்சன்ல பல நூறு வருஷமா ஒரு சூப்பர் ஸ்டாரா இருக்கிற மணத்தக்காளி தான்.
இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்ம வயித்துல பிரச்சனைனா உடனே ஒரு ஆன்டாசிட் எடுத்து போட்டுக்கிறோம். அது எது மாதிரி தெரியுமா? ஓட்டையான கூரைக்கு கீழே ஒரு பக்கெட்டை வைக்கிற மாதிரி. தண்ணி தரையில விழாது, ஆனா ஓட்டை அப்படியே தான் இருக்கும். அது வெறும் ஒரு டெம்பரரி ஃபிக்ஸ். ஆனா மணத்தக்காளி அப்படி இல்ல. அது ஒரு எக்ஸ்பர்ட் மிஸ்திரி மாதிரி அந்த சுவரையே சரி பண்ணி வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் அடிச்சு திரும்பவும் பிரச்சனை வராம பாத்துக்குது. இதுதான் மூல காரணத்தை சரி பண்றது.
ஓகே, பாட்டி வைத்தியம், மணத்தக்காளி இதெல்லாம் சரி. ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு செம்ம சயின்ஸ் இருக்கு தெரியுமா? அது என்னன்னு தான் இப்போ நம்ம உடைச்சு பார்க்க போறோம். இது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு பக்கா லாஜிக் இருக்கு.
இந்த கான்செப்டுக்கு பேரு தான் கிச்சன் இன்ஜினியரிங். என்னது, கிச்சன்ல என்ஜினியரிங்கான்னு யோசிக்காதீங்க. இது ரொம்ப சிம்பிள். நம்ம சமையல் வெறும் டேஸ்டுக்காக மட்டும் இல்லாம ஒரு சாப்பாட்டோட மருத்துவ குணத்தை, அதோட பவரை வேணும்னே அதிகப்படுத்துறது தான் இந்த கலை.
நம்ம உடம்புல ரெண்டு முக்கியமான வீரர்கள் இருக்காங்க. முதல் ஆள் N F K B. இவர்தான் அபாய சங்கு. பிரச்சனை வந்தா உடனே ஊரை கூட்டி அலாரம் அடிக்கிறவர். இதனால தான் வீக்கம் உருவாகுது. ரெண்டாவது ஆள் P G E two. இவர்தான் நம்ம ரிப்பேர் டீம், சேதமான இடத்த சரி பண்ண வர்றவர். இங்கதான் மணத்தக்காளி ஒரு திறமையான மேனேஜர் மாதிரி இந்த ரெண்டு பேரையும் சரியா கையாளுது. அபாய சங்க அமைதிப்படுத்தி ரிப்பேர் டீமை வேகமா வேலை செய்ய தூண்டுது. இப்ப பாருங்க, நம்ம சமையல்ல சின்ன வெங்காயம் சேர்க்கறது, தேங்காய் போடுறது, இதெல்லாம் ஏதோ சும்மா வாசனைக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதுதான் இல்ல, அதுதான் உண்மையான மூலக்கூறு இன்ஜினியரிங். மணத்தக்காளி தண்ணிச்சாறுல சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது அதுல இருக்கிற குவெர்சிட்டின் மணத்தக்காளியோட மருந்த தண்ணியில கரைய வைக்குது. அதனால அது நேரா போய் புண்கள் மேல வேலை செய்யுது. அதே மாதிரி கீரை கூட்டுல இருக்கிற தேங்காய் ஒரு கொரியர் பாய் மாதிரி, அது மணத்தக்காளியில இருக்கிற முக்கியமான சத்துக்களை குடல் வரைக்கும் பத்திரமா கொண்டு போய் சேர்க்குது. அதே மாதிரி கீரை பச்சடி, அதுல கீரை வந்து ப்ரீபயாட்டிக், தயிர் வந்து ப்ரோபயாட்டிக், ரெண்டும் சேர்ந்து நம்ம குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாவுக்கு ஒரு சூப்பர் விருந்து.
சரி, இது எப்படி வேலை செய்யுதுன்னு இப்ப நமக்கு புரிஞ்சுச்சு. இப்போ
நம்மளோட தேவைக்கேத்த மாதிரி எந்த ரெசிபிய எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். இது ஒரு ஆக்ஷன் பிளான்னு கூட சொல்லலாம். உங்க ஹெல்த் தேவைக்கேத்த ஒரு டூல் கிட் மாதிரி.
முதல்ல புரோட்டோகால் ஒன், த ஹீலர்ஸ். அதாவது உங்களுக்கு அல்சர் பிரச்சனை அதிகமா இருக்கு, வயிறுல ஒரு மாதிரி எரிச்சல், அசிடிட்டின்னு அவஸ்தைப்படுறீங்கன்னா இது உங்களுக்கான ஃபர்ஸ்ட் எய்ட். மணத்தக்காளி தண்ணி சாறு குடிச்சிங்கன்னா உடனடி ரிலீஃப் கிடைக்கும். கூடவே கீரை பச்சடி சாப்பிடும்போது அது நம்ம குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாவை வளர்த்து சிஸ்டம்த்தை சரி பண்ணும். அடுத்தது புரோட்டோகால் டூ, தி டீடாக்சிஃபயர்ஸ். உடம்பு ஒரு மாதிரி மந்தமா இருக்கு, ஸ்கின்னுல பிரச்சனை வருது, இல்ல பண்டிகை நேரத்துல கண்டதை சாப்பிட்டு உடம்ப சரி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இதுதான் உங்களுக்கான புரோட்டோகால். மணத்தக்காளியோட பச்சைக்காய வச்சு பண்ற பொரியல் ரத்தத்தை சுத்தப்படுத்தி நம்ம லிவருக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். வத்தல் குழம்பு செரிமானத்தை தூண்டிவிடும். ஒரு முழு டீப் கிளீன் மாதிரி.
மூணாவது protocol three, the daily drivers. இது வந்து நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான மெயின்டெனன்ஸ் மாதிரி. பொதுவா குடல் ஆரோக்கியமா இருக்கணும், தினமும் எனர்ஜியோட இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது பெர்ஃபெக்ட். மணத்தக்காளி கீரை கூட்டு நல்ல புரோட்டீன் சத்து கொடுத்து எனர்ஜியா மெயின்டைன் பண்ணும். மூளைக்கூட்டல் நம்ம குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களுக்கு சாப்பாடு கொடுத்து அதை ஆரோக்கியமா பாத்துக்கும்.
ஓகே, மணத்தக்காளியோட ஸ்பெசிஃபிக் நன்மைகளெல்லாம் பார்த்துட்டோம். ஆனா ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், நிஜமான லாங் டேர்ம் குடல் ஆரோக்கியம்ங்கிறது ஒரே ஒரு மூலிகையை மட்டும் நம்பி இல்ல. பல விதமான செடி கொடி காய்கறிகளை நம்ம சாப்பாட்டுல சேர்க்கறதுல தான் இருக்கு. ஆனா இங்கதான் ஒரு பெரிய பிரச்சனை வருது. ஒரு வாரத்துக்கு முப்பது விதமான செடியை சமைச்சு சாப்பிடலாம் டைம் இல்லைன்னு நம்மள நிறைய பேர் சொல்றோம் இல்லையா? அதுக்கு ஒரு சூப்பர் ஹேக் இருக்கு.
உண்மையை சொல்லுங்க, இந்த டார்கெட்டை நம்மள எத்தனை பேரால ரீச் பண்ண முடியுது? வாரத்துக்கு முப்பது பிளஸ் விதமான தாவரங்களை சாப்பிடுறதுங்கிறது இந்த பிஸியான லைஃப்ல ஒரு பெரிய சேலஞ்ச் தான் இல்லையா? ஆனா கவலைப்படாதீங்க, இந்த சவாலை ஜெயிக்க ஒரு சிம்பிளான ஷார்ட்கட் இருக்கு.
எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. உங்க வாரத்துக்கான அந்த முப்பது செடிகள் டார்கெட்ல கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதத்தை ஒரே ஒரு ஸ்பூன் பொடிய வச்சு நீங்க அச்சீவ் பண்ண முடியும்னா, ஆமா, வெறும் ஒரு ஸ்பூன்ல.
அந்த ஹேக்கு தான் நம்மளோட அஞ்சறை பெட்டி மல்டிப்ளையர். இது ரொம்ப சிம்பிளான, வீட்லயே செஞ்சு வச்சுக்கக்கூடிய ஒரு பொடி. இது நம்ம சாப்பாட்டுல தாவரங்களோட பன்முகத்தன்மைய, அதாவது டைவர்சிட்டிய பல மடங்கு அதிகப்படுத்துற ஒரு மேஜிக் டூல்.
இந்த ஃபைவ் பாயிண்ட் ஸ்பூன் ஃபுல்லா என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க. காஞ்ச மணத்தக்காளி காய், கருப்பு மிளகு, சீரகம், சுக்கு, அப்புறம் காஞ்ச மணத்தக்காளி இலைகள். இந்த அஞ்சும் சேர்ந்த ஒரு ஸ்பூன் பொடியை நீங்க உங்க ரசத்துலயோ சாம்பார்லயோ இல்ல பொரியலையோ தூவும் போது ஒரே நேரத்துல ஐந்து விதமான தாவரங்களோட சத்து உங்களுக்கு கிடைச்சிடுது. பாத்தீங்களா, உங்க சாதாரண சாப்பாட ஒரு சூப்பர் ஃபுட்டா மாத்துறதுக்கு எவ்ளோ சிம்பிளான வழி இது.
சோ இப்போ விஷயம் உங்க கையில தான் இருக்கு. இந்த கிச்சன் இன்ஜினியரிங் கான்செப்டை பயன்படுத்தி உங்க ஆரோக்கியத்தோட எந்த பகுதியை நீங்க முதல்ல இன்ஜினியர் பண்ண போறீங்க? உடம்புல இருக்கிற பிரச்சனையை சரி செய்ய போறீங்களா, இல்ல உடம்ப டீடாக்ஸ் பண்ண போறீங்களா, இல்ல டெய்லி மெயின்டெனன்ஸ்ல கவனம் செலுத்த போறீங்களா? யோசிங்க, முடிவெடுங்க. ஏன்னா உங்க ஆரோக்கியத்தோட இன்ஜினியர் நீங்க.